ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 75 7ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். மிக அருமையான வேத வசனம். இந்த முதல் வார்த்தையில் கூட தேவனே நியாயாதிபதி என்று சொல்லப்பட்டிருக்கார். மெய்யாகவே நம்முடைய தேவன் நியாயாதிபதியாக இருக்கிறார். இந்த பூமியில் நடக்கிற எல்லா காரியங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் நியாயம் தீர்க்கிறவர். இன்றைக்கு அநேகர் துன்மார்க்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அநேகர் நீதிமான்களாக வாழ்கிறார்கள். இவை எல்லாவற்றிற்கும் அவர் நியாயாதிபதியாக இருந்து நியாயம் தீர்க்கிறார். அதனால்தான் இந்த வசனத்தில் ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் கூட சவுலை தேவன் ராஜாவாக ஏற்படுத்தினார். அவருடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் அநேகம் செய்து அவர் சவுல் தன்னுடைய ராஜ்யபாரத்தை இழந்து போனார். ஆனால் தாவீது தேவன் தெரிந்து கொண்டார். அவர் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்த போது தேவனுக்கு உண்மையாக தேவனை ஆராதித்து வாழ்ந்ததினால் தேவன் அவரை ராஜாவாக உயர்த்தினார். இப்பொழுது நான் பார்க்கும்போது சவுலையும் தாவீதும் பார்க்கும்போது சவுலை தாழ்த்தி தாவீதை தேவன் உயர்த்துகிறார். அதுபோல் இந்த பூமியில் தேவனுக்கு பிரியமில்லாத மனிதர்கள், துன்மார்க்கமாய் வாழ்கிற மனிதர்கள் அனைவரையும் தேவன் தாழ்த்துகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான நீதிமானாக, பரிசுத்தவானாக, தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நாம் வாழ்வோம் என்றால் நம்மை தேவன் உயர்த்துகிறவராக இருக்கிறார். துன்மார்க்கனை தேவன் தாழ்த்துகிறவராக இருக்கிறார். நீதிமானை தேவன் உயர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த சங்கீதத்தில் கூட இரண்டு நபரை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கரையும் நீதிமானையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்கள் எப்படி இருப்பார்கள், நீதிமான்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக இந்த 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் உயர்த்தப்பட வேண்டும், தேவனால் உயர்த்தப்பட வேண்டும். அவர் நியாயாதிபதியாக இருக்கிறார் என்று நம்முடைய சிந்தனையில் நாம் அறிந்து கொள்வோம் என்றால் நாம் இந்த பூமியில் நீதிமான்களாய் வாழும்போது தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அதனால்தான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்றால், ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். அவருடைய சித்தத்தின் பிரகாரம் அவர் நியாயாதிபதியாய் இருப்பதினால் ஒரு மனிதனை தாழ்த்தவும் அவருக்கு அதிகாரம் உண்டு, ஒரு மனிதனை உயர்த்தவும் அவருக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் தேவனுடைய பார்வையில் நாம் நீதிமான்களை நாம் வாழும்போது தேவன் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளிலே கூட நாம் நீதிமானாக வாழ விரும்புவோம் என்றால் தேவன் நம்மையும் உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் நியாயாதிபதியாக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளிலும் நீதிமானாக வாழ்வதற்கு பிரயாசம் எடுப்போம். துன்மார்க்கமான காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை இந்த பூமியில் நாம் வெறுத்து நீதிமானாக வாழ்ந்து தேவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், தேவனுடைய உயர்வை பெற்றுக்கொள்வோம். இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஒருவனாக, அந்த நீதிமானாக நாம் நம்மை தேவனுக்கு முன்பாக நிறுத்தும் பொழுது தேவன் மெய்யாகவே நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ நியாயாதிபதியாக இருந்து ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறவராய் இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை உயர்த்தும்படிக்கு நாங்கள் நீதிமான்களாய், நாங்கள் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய், உமக்கு முன்பாக பரிசுத்தவான்களாய் நாங்கள் வாழ்ந்து நீர் எங்களை உயர்த்தும்படியாக எங்களை உம்முடைய கரத்தில் அந்த புதிய நாளில் ஒப்பு கொடுக்கிறோம். வேதத்தில் சவுலையும் தாவீதையும் பார்க்கும்போது நீ சவுலை தாழ்த்தி தாவீதை உயர்த்தினீரே. தாவீதை ஆண்டவரே உமக்கு பிரியமானவனாக கண்டீரே. அதுபோல் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை பிரியமுள்ள பிள்ளைகளாக நீர் பார்த்து எங்களை உயர்த்தி எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த புதிய நாளிலே எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களை உயர்த்துவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.